ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபன்னியான கொஞ்சம் ரீல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா? திருசான கேள்விதான்ப்பா, துடிப்பான கால நிப்பா.
அடுத்து
வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிக்கணும், அடுத்த உயர்வுக்கு போகணும்னு எனக்குள்ள இருந்தது.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
மைண்டு கீழே மழுகு லவ் லவ் கேட்குது சாவு. அடுத்து இது நடந்துருங்க. காசை கழுவிடுவோம், ஆனால் பூஜை போட மறந்துடுவோம். செம்ம கடுப்பு தான் வரும். ஓகே, அடுத்து போவோம்.
This ain't a song for the broken hearted. No silent prayer for the
okay, அடுத்து போவோம்.
உனக்குன்னு ஒரு முகம் கிடைக்கும், அது படைக்கப்பட்டிருக்கும், அது உன் கைக்கு வரும். மிஸ் பண்ணிராதடா, எதுக்காகவும் அதை மிஸ் பண்ணிராதடா.
எப்போன்னு தெரியல, கண்டிப்பா வரும்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து.
ஓகே, அடுத்து போவோம்.
அடி செக்கச்ச வந்த அழக கொஞ்சம் செழிச்சு கிடக்கும் திமிர 10 வருஷம் பக்கம்.
என்ன நடக்குது நாட்டில், சொல்லுவாங்க காட்டில், என்னதான் பண்ணுறாங்க, ஒன்றுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க. ஓகே, அடுத்து போவோம். தாத்தா நீயுமா? தாத்தாக்கள் தான் நம்ம மாற்றுவோம். அடுத்தது
9 வருஷம் லவ் பண்ணி கேக்கெல்லாம் வாங்கி கட் பண்ண போகும்போது அந்த பொண்ணு வந்து 2 டிக்டாக் வீடியோ போட்டவனோட சேர்த்து ஓடி போயிடுச்சு.
ரெண்டு டிக்டாக் நான் எல்லாம் வருஷக்கணக்கில் போட்டுட்ருக்கேன், ஒன்றும் மாட்டேங்குது. என்ஜாய். ஓகே, நம்ம வீடியோ முடிஞ்சிருச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பை.